என்னது, அமெரிக்காவில் சைனா இருக்கா? அட ஆமாங்க, சிகாகோ அமெரிக்காவில் Chinatown இருக்குது. ஸ்கைலைன் கூட தெரியுது பாருங்க. இந்த சைனா டவுனில் என்னெல்லாம் இருக்குது பார்க்கலாமா? இதுதான் டாம் மெமோரியல் பார்க். இது சிகாகோ ரிவர் பக்கத்துலேயே இருக்குது. இதுக்கு என்ட்ரி ஃப்ரீ தான். இங்கேருந்து அப்படியே ஊருக்குள்ளே என்ட்ரு ஆனோம்னா இந்த மாதிரி சைனா பேஸ்டு ரெஸ்டாரண்ட்ஸ், ஷாப்ஸ் எல்லாமே இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் கேட்னு ஒன்று இருக்கும். ஸோ அது வழியாக உள்ளே போனோன்னா சைனாவில் இருக்கிற ஏதோ ஒரு ஊருக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அங்கேயே நம்ம ஊர் டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அது மாதிரியே ஒரு நிறைய ஜனங்க, கடைங்க எல்லாமே இருக்கும். அங்கே ஒரு கடைக்குள்ளே போய் பார்த்தோம். அங்கே என்னெல்லாம் இருக்குது பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி இந்த ஃப்ரிட்ஜ்லலாம் ஒட்டி வைப்போம்ல மேக்னெட்டு, அப்புறம் கீ செயின், ஸ்டிக்கர்ஸு எல்லாமே இருந்துச்சு. வாஸ்து செடி கூட இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஷாப்பை நம்ம வந்து அமெரிக்காக்குள்ளே எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படியே எனக்கு நம்ம அந்த சரவணா ஸ்டோருக்குள்ளே ஒரு கடைக்குள்ளே என்ட்ரானா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. ப்ரைஸுமே கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து வாங்கணும். இந்தியா போகும்போது நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவோம் இல்லையா? ஸோ அப்போது வந்து இங்கே ஒரு ஷாப்பிங் மாதிரி வந்தான்னா நிறைய மெமரபிள் திங்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்குது. என்ன சொல்லணும்னா இங்கே நிறைய இந்த ஷோ பீஸ்லாம் கிடைக்குது. சிகாகோன்னு பேர் போட்டு அந்த பேர்லேயே இருக்கிறதுனால நம்ம வந்து வாங்கிட்டு போய் வீட்டில் அழகாக வச்சுக்கலாம். ஞாபகார்த்தமாக மற்றவங்களுக்கு கிஃப்டாகவும் கொடுக்கலாம்.